அனைவருக்கும் வணக்கம். Welcome to M spot Tamil. இன்னைக்கு நம்ம என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தினசரி வந்து நம்ம பார்க்கக்கூடிய, தினசரி வந்து நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய, நம்ம பேச தவறிய சில மனிதர்கள் பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம பேச தவறிய மனிதர்கள் அப்படின்ற ஒரு டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வரப்போகுது. உங்களுக்கு இதே மாதிரி வந்து டாபிக்ஸ்லாம் வந்து பிடிச்சது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த petrol bunk staffs பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன் வந்து இவங்களை பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இவங்களை யாருமே வந்து நம்ம பாராட்டியிருக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம கண்ணோட்டத்தில் வந்து பொதுவாக பார்க்கும்போது எப்படி தெரிவாங்க அப்படின்னா, சொகுசான வேலை பார்க்குறாங்க, ஒரு எட்டு ஹவர் டியூட்டி பார்க்குறாங்க, நல்லா நின்ன இடத்துலேயே வந்து டேங்குக்கு வந்து ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி காசு வாங்கி போகிறது அவங்க வேலை அப்படின்ற மாதிரி பார்ப்போம். இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலே ஒரு கோவத்தோடயே இருப்பாங்க. நம்ம பெட்ரோல் போடும்போது வந்து என்னமோ அவங்க பாக்கெட்டுக்கு அந்த காசு கொடுக்குற மாதிரி வந்து நம்ம டீசலோ பெட்ரோலோ போட்டோம் அப்படின்னா ஆயிரக்கணக்கில் வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து உஷாரா இல்லைன்னா நம்மகிட்ட வந்து திருடிடுவாங்க, அந்த பெட்ரோல் டீசலே வந்து திருடிடுவாங்க, இல்லை வந்து நம்ம கிட்ட இருந்து பெட்ரோல் டீசல் போட்டுட்டு அந்த காசை திருடிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல கண்ணோட்டங்கள் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பெட்ரோல் மற்றும் டீசல் பங்கோட ஸ்டாஃப்ஸ் பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு நல்ல ஒரு பெரிய பெட்ரோல் பங்கே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட இவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஓரளவுக்கு வந்து ஒரு பேமெண்ட் பார்த்து வந்து பெட்ரோலோ டீசலோ போட தெரியணும், அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ண தெரியணும். அந்த கார்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கார்டை டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ வந்து ஸ்வைப் பண்ணி அமௌண்ட் ரிசீவ் ஆயிடுச்சான்னு பார்க்கணும், பில்லு கொடுத்து கிளிக்க கிழிச்சு கொடுக்க தெரியணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருந்தாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேசிக்காக வந்து நம்ம இந்த பெட்ரோல் பங்க்ல வந்து வேலைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் ஒரு நாள் வந்து அந்த பெட்ரோல் பங்க்லையும் டீசல் பங்க்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் டேக்கு எடுத்து வேலை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவங்க செய்கிற வேலைக்கும் அவங்க வாங்குற சம்பளத்துக்கு வந்து சம்பந்தமே இருக்காது. ஏன்னா அந்த சம்பளம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமே ஒரு பெட்ரோல் பங்க்ல இருக்க ஸ்டாஃப்ஸ்க்கு இந்தியா பொறுத்தவரை, அது தமிழ்நாடு பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரத்துக்குள்ளதான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு இருபதாயிரத்துக்குள்ள தான் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான எக்ஸ்பீரியன்ஸ் petrol bunk ஸ்டாஃப்ஸே வந்து இருப்பாங்க. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சம்பளமே. ஆனால் அது வந்து அவங்க பார்க்குற வேலைக்கு வந்து ஒரு போதுமான சம்பளமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதிகமான வேலைகளும் செய்கிறாங்க. இப்போ பல பேர் நினைக்கலாம், என்னப்பா வேலை செய்கிறாங்க, ஓரமாக நிற்கிறாங்க, பெட்ரோல் டீசல் போடுறாங்க, காசு வாங்கி போகிறாங்க, இவ்வளோதானே வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு நாள் அந்த இடத்துல நின்று பார்த்தீங்க அப்படின்னா தான் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்றதே தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டியூட்டிக்கு வராங்க அப்படின்னா பகல் டைமில் வந்து எட்டு மணி நேரம் சரி ஏழு மணி நேரம் சரி கண்டிப்பாக வந்து அவங்க நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா ஒரு வில்லேஜாக இருந்தால் கூட வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்காவது வந்து ஒரு வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிறது ரொம்ப கம்மி தான். இப்போ முக்கால்வாசி வந்து கார் வரும், பைக் வரும், இந்த மாதிரி வந்து வரும். இல்லை பெரிய பெரிய லாரிகள் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வந்து ஃபில் பண்ணிட்டு போவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க கண்டிப்பாக வந்து அந்த ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் வேலையில வந்து நின்றுக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெக் பெயின் வந்து பயங்கரமாக இருக்கும். நைட்டு வீட்டுக்கு போய் தூங்கினாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூட்டு வலிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த வயசு நபராக இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் நின்றுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கால் வலி இருக்க தான் செய்யும். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து அவங்க கவனமாக இருக்கணும்.
எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா காசு விஷயத்தில் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பல விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கவனமாக இருக்கணும். அவங்க வந்து ஒரு பெட்ரோல் ஃபில் பண்ணாலும் சரி, டீசல் ஃபில் பண்ணாலும் சரி, சிஎன்ஜி ஃபில் பண்ணாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கான்ஷியஸாக அவங்க வந்து இருந்துகிட்டே இருக்கணும். இதில் முதல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க ஃபில் பண்ண போகிற ஃபியூல் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். என்னதான் வந்து பெட்ரோலோ டீசலோ வந்து ஃபில் பண்ண போனாலும் அந்த வண்டிக்கு வந்து அது பெட்ரோல் தானா டீசல் தானா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கான்ஷியஸாக வந்து அந்த petrol bunk கேப் ஓப்பன் பண்ணாலே பார்ப்பாங்க. அதையும் தாண்டி வந்து கஸ்டமர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்குவாங்க. ஏன்னா அதில் கூட ஏதாவது ஃபால்ட் இருக்கலாம், இவங்க தப்பான ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக கஸ்டமர்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா ஸ்டாஃப்க்கு வந்து தெரியாது உள்ள என்ன பெட்ரோலோ டீசலோ தெரியாது. ஏன்னா இப்போதான் வந்து ஒரு காருக்கு வந்து பெட்ரோல் போட்டிருப்பாங்க, அதே மாடலில் வந்து டீசல் கார் வரும்போது வந்து அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கப்போ கவனமாக வந்து பெட்ரோலா டீசலா அப்படின்றத வந்து கஸ்டமர்கிட்ட கேட்பாங்க. அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இன்கேஸ் வந்து ஒரு பெட்ரோல் கார்ல டீசலோ டீசல் கார்ல வந்து பெட்ரோலோ மாற்றி போட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வண்டி ஃபால்ட் வந்துடும். அந்த ஃபுல் செலவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்ரோல் பங்கோட பிரான்ச் தான் வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி மாற்றி போடும்போது உடனே பார்த்துட்டா கூட வண்டியோட இன்ஜின் ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த petrol bunk வந்து ஒரு என்ன பா நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த நிறுவனம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெக்கானிக்கை ஹையர் பண்ணி அவங்க மூலியமா அந்த டேங்கை எம்டி பண்ணிட்டு என்ன டீசல் வந்து அதுக்கு முன்னாடி இருந்ததோ இல்லை பெட்ரோல் இருந்ததோ அந்த கரெக்டான ஃபியூலை வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபில் பண்ணி தரணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் வந்து ஆகும். அப்படி இருக்க சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து யாரோட தலையில விடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த பெட்ரோல் பங்க் ஸ்டாஃப்ஸோட சம்பளத்துல தான் விடியும். அவங்க மாச சம்பளத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் வந்து பிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க ரொம்ப கவனமாக இருந்தால் தான் பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன ஃபியூல் அப்படின்றது வந்து ஃபில் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்குற காசுலையுமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஐநூறுரூவாய்க்கு டீசல் போட்டாங்க அப்படின்றப்போ வந்து ஒரு ஐம்பது ரூபா நோட்டா வந்து ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஐநூறுரூவாயை வந்து கரெக்டாக அந்த பத்து நோட்டு ஐம்பது ரூபா நோட்டு இருக்குது அப்படின்னு வந்து செக் பண்ணி தான் வாங்கணும். அப்படி செக் பண்ணும்போது வந்து கவனக்குறையில வந்து ஒரு ஐம்பது ரூபா நோட்டு கம்மியாக இருக்குது, ஆனால் வந்து ஐநூறுரூவா இருக்குது அப்படின்னு வாங்கி போட்டுட்டாங்க அப்படின்னா கடைசியில் வந்து அவங்க அந்த கணக்கில் வந்து டேலி பண்ணி கொடுக்கும்போது அந்த ஐம்பது ரூபா மிஸ் ஆகுது அப்படின்றப்போ இவங்க சொந்த காசுலேருந்து எடுத்து போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணக்கை வந்து டேலி பண்ணி ஆகணும். இதை வந்து நாங்கள் போய் சொல்ல முடியாது, நான் மிஸ் பண்ணிட்டேன் சார், எனக்கு வந்து தப்பாக வந்துருச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க சொந்த காசை போட்டு அந்த ஐம்பது ரூபாயை டேலி பண்ணி கொடுத்தாதான் அவங்க நிறுவனம் வந்து ஏற்றுக்கும். ஏன்னா இவங்களோட கவனக்குறைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எதுவுமே வந்து பொறுப்பு எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பெட்ரோல் ஸ்டாப்போட தலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது ரூபாயோ நூறு ரூபாயோ இல்லை ஆயிரம் ரூபாய் கம்மியாக இருந்துச்சு இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக இருந்துச்சுன்னா கூட அந்த காசை இவங்க சொந்த காசுல வந்து போட்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கணக்கை வந்து டேலி பண்ண முடியும். அடுத்த விஷயம் வந்து இந்த பேடிஎம், யூபிஐ இதில் வந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏமாத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அதுலேயும் கவனமாக இருக்கணும். அந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க ஸ்டாஃப் கிட்ட வந்து இன்னொரு ஸ்டாஃப் கிட்ட வந்து ஃபோன் இருக்கு இல்லை வந்து வேற டிவைஸ் இருக்கு அப்படின்னா அதில் வந்து ரிசீவ் ஆயிடுச்சா, அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சான்னு பாருங்க. ஒரு நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, ஒரு ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட அந்த அமௌண்ட் ரிசீவ் ஆயிடுச்சான்னு வந்து கான்ஷியஸாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படி வராத அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து யூபிஐன்னு எழுதிட்டாங்க அப்படின்னா கடைசியில் வந்து கணக்கு டேலி ஆகலை அப்படின்ற பட்சத்தில் வந்து அவங்க தான் வந்து சொந்த காசை வந்து போட்டு அதை டேலி பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பெரிய பெட்ரோல் பங்க்ல வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டே வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட வேலை பறி போகிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்பு வந்து இருக்கு. இதை வந்து நான் சொல்றேன்னு கிடையாது, நீங்கள் போய் அந்த பெட்ரோல் பங்க் ஸ்டாஃப்ட்ட கேட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதை கதையாக சொல்லுவாங்க. எவ்வளோ வந்து ஒரு அஞ்சு பேராக சேர்ந்து கூட்டாக வந்து ஷேர் பண்ணி அந்த அமௌண்ட்டை போட்டு கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த petrol bunk staffs வந்து கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க.
அதே மாதிரி வந்து நம்மளோட பார்வையை வந்து சில பேர் வந்து மாற்றிக்கிறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு பெட்ரோல் பங்க்ல போகிறோம் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு இலக்கார பார்வையில் வந்து சில பேர் பார்க்குறோம். அவங்க வந்து ஒரு பெரிய அடிமை மாதிரியும், அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லேவ் பண்ணுற மாதிரியும், இல்லை வந்து அவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்க, அவங்ககிட்ட உஷாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வையிலேயே அவங்கள வந்து ஒரு வில்லத்தனமாக பார்க்குறோம். ஆனால் அது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏன்னா வெளிநாடுகளில் இந்த பெட்ரோல் டீசல் ஃபில் பண்ணுற சிஸ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து அங்கெல்லாம் போனீங்கன்னா பல பெட்ரோல் பங்க்ஸ் டீசல் பங்க்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரீஃபில்லிங் தான் வந்து சொல்லுவாங்க. அதாவது வந்து நீங்கள் இறங்கி அந்த petrol bunk மிஷின்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும். கார்டை ஸ்வைப் பண்ணியோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெட்ரோல் போட்டு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போய் அந்த ரூமில் பணம் கட்டிட்டு வர்றதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்டமாக இருக்கும். அப்படி இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே தான் இறங்கணும், நீங்களே தான் போய் அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து அந்த பேமெண்ட் அந்த மிஷினில் போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் டீசலே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். இல்லை அப்படின்னா ஒரு சில பெட்ரோல் பங்க்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணிட்டு உள்ளே போய் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அங்கே போய் ஏமாத்தலாம் முடியாது. அப்படி ஏமாத்துனீங்க அப்படின்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் பணம் கட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோலோ டீசலோ வந்து ரிலீஸே ஆகும். இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் வந்து இருக்கு. ஆனால் இந்தியா பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராஜா மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் டீசலை போய் ஃபில் பண்ணிட்டு வரோம். ஏன்னா நீங்கள் ஒரு பெட்ரோல் பங்க்லேயே டீசல் பங்க்லேயே உள்ளே போகும்போதே வந்து நிறைய பேர் ஃபில் பண்ணியிருப்பீங்க. நம்ம வண்டியை பார்த்துட்டாங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து என்னமோ அவங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளியை கூப்பிடுற மாதிரி வந்து இங்கே வாங்க சார், அங்கே வாங்க சார், ஏன்னா இந்த இடத்துல காலியாக இருக்குது, நீங்கள் இங்கே போய் ஃபில் பண்ணிக்கங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு லாபம் கிடைக்கும் போது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சில பேர் நினச்சிருப்போம். ஆனால் அந்த பணத்தை வாங்கி கண்டிப்பாக அவங்க பக்கெட்டில் போட போகிறதே கிடையாது. அவங்களுக்கு என்னமோ மந்த்லி சேலரி தான். ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வாங்க சார், அங்கே வாங்கன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காரை விட்டு இறங்கலனா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரோட விண்டோ வழியை எட்டி பார்த்து சார் எவ்வளோக்கு சார் போடணும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி எவ்வளோக்கு போடணும் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் காரை விட்டு இறங்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னு மாதிரி அவங்களே போட்டுருவாங்க. எவ்வளவோ வந்து பார்த்துருப்போம் நம்ம மேக்ஸிமம் வந்து அந்த ஸ்டாஃப்ஸ் வந்து நீங்கள் காரை விட்டு இறங்கி வாங்க அப்படின்ற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. அமௌண்ட் பார்த்துக்கங்க சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் காருக்குள்ள இருந்து கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை பார்த்துக்கலாம். அவங்களே ஃபில் பண்ணி அந்த கேப்பையும் வந்து டைட் பண்ணி உங்களுக்கு அந்த லாக்கையும் லாக் பண்ணி விட்டுருவாங்க. பேமெண்ட் ஆப்ஷன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டாக இருந்தால் நீங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா அவங்களே சேஞ்சும் கொடுத்துருவாங்க. நீங்கள் வண்டி விட்டு இறங்க வேண்டிய அவசியம் இல்லை. கார்டாக இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த கார்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிஷின் எடுத்துகிட்டு வந்து அவங்களே ஸ்வைப் பண்ணி அமௌண்ட் என்ன அமௌண்ட்டுன்னு போட்டுட்டு உங்களுக்கு வந்து அந்த ரிசிப்டையுமே வந்து கிழிச்சு கொடுப்பாங்க. யூபிஐ ஆப்ஷனாக இருந்தாலும் பார்கோடை காட்டி உங்களை யூபிஐ பண்ண சொல்லுவாங்க. இப்படி பல சலுகைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்தியா பொறுத்தவரை பெட்ரோல் பங்க்ஸில் கிடைக்குது அப்படின்றப்போ அந்த ஸ்டாஃப்ஸை வந்து நம்ம கொஞ்சம் மரியாதையாக பார்க்கறது நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இதே வந்து அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து ஸ்டாஃப்ஸ் இல்லாமல் நீங்கள் செல்ஃப் ஃபில்லிங்காக இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. ரொம்ப வந்து டெரிபிளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் நமக்கு இருக்க டிராஃபிக் வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சண்டையே வரும். ஏன்னா நீங்கள் லைனில் நின்று ஃபில் பண்ண வந்து லைனில் நிற்பீங்க, டக்குன்னு குறுக்க வந்து ஒரு காரோ இல்லை வந்து ஒரு பைக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல வந்துருவாங்க. செல்ஃப் ஃபில்லிங்ல வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். சில பேர் வந்து பணம் கட்ட மாட்டாங்க, அவங்கள வந்து ஒரு அக்யூசேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஃபில் பண்ணும்போது வந்து கரெக்டான ஃபில்லிங் வந்து பண்ண மாட்டோம், அது வந்து ஓவர்ஃபுல் ஆகிடும். இல்லை வந்து தப்பான டீசலோ தப்பான பெட்ரோலோ வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக எடுத்து போட்டுருவோம். இந்த மாதிரி பல காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாஃப்ஸ் இல்லைன்னா இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஸ்டாஃப்ஸை வந்து நம்ம நல்ல மரியாதை நடத்துறது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா பரவலாக வந்து கேள்விப்படுற விஷயம் வந்து அவங்க ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக வந்து பெட்ரோலை தண்ணி கலந்து விற்றா லாபம் வந்து ஸ்டாப்ஸுக்கு கிடையாது, பெட்ரோல் பங்கே கிடையாது. ஏன்னா ஏன்னா ஈஸியாக மாட்டிப்பாங்க, அவங்களோட லைசன்ஸ் பறிபோக கூட வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை வந்து தண்ணி கலந்துருக்கு அப்படின்னா அவங்களோட அறியாமையினால கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கே தெரியாமல் கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மழை பெய்யும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி மிக்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. சில petrol bunk diesel பங்க்ஸில் இருக்குது. ஏன்னா எல்லா பெட்ரோல் டீசல் பங்க்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழி நோண்டி ஒரு டேங்கெல்லாம் வந்து கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அது எப்பயுமே வந்து ஃபுல் சீல்டாக தான் இருக்கும். இன்கேஸ் வந்து ஏதாவது ஒரு லீக் இருந்துச்சு அப்படின்னா மழை பெய்யும் போது தண்ணி உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. அதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா முத வேலையை அவங்களே மாற்றிடுவாங்க. ஏமாற்றி உங்களுக்கு விற்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பெட்ரோல் டீசலோட பியூரிட்டியை வந்து செக் பண்ணி சொல்லி ஆகணும். ஒரு petrol bunk வந்து ஹெச்பியோ பாரத்தோ இல்லை வந்து இந்தியன் ஆயிலே கூட வச்சுக்கோங்களேன், அந்த பெட்ரோல் பங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அதோட பியூரிட்டியை செக் பண்ணி வந்து அவங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணி ஆகணும். அந்த வேல்யூ வந்து தப்பாக இருந்துச்சு அப்படின்னா பெட்ரோல் பங்கோட அந்த மெயின் பிரான்ச்சே வந்து என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா இந்த வேல்யூ வந்து கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்படி தொடர்ந்து அது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அவங்களோட லைசன்ஸே கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கலந்து ஒரு பெட்ரோல் டீசல் பங்கில் விற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க இந்த டைம்ல வந்து. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ரிஸ்கான விஷயம். அப்படி ஏதாவது கலந்துருக்கு அப்படின்னா அதை வந்து அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்க. மேக்ஸிமம் வந்து ஸ்டாஃப்ஸை வந்து அடிக்கிறதோ திட்டுறதோ வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறத தவிர்த்து உங்களுக்கு தண்ணி கலந்து விற்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு கிடையாது. கேள்வி கேட்கலாம், கேள்வி கேட்டு நீங்கள் அவங்ககிட்ட பதில் வாங்க பாருங்க, இல்லை உங்களுக்கான காம்பன்சேஷன் வாங்க பாருங்களே தவிர்த்து அவங்கள அடிக்கிறதோ திட்டுறதோ வந்து கேட்காதீங்க. அந்த ஸ்டாஃப்ஸ் வந்து கொஞ்சம் பொலைட்டாக நடந்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ஒரு பெஸ்ட்டான விஷயமா இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பெட்ரோல் போட்டாங்க அப்படின்னாலும் சரி டீசல் போட்டாலும் சரி காசு கம்மியாக போட்டு அதிகமாக வாங்குவாங்க. உதாரணத்துக்கு நான் ஐநூறுவாய்க்கு போட சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் நூறுரூவாய்க்கு போட்டு அப்புறம் வந்து முந்நூறுவாய்க்கு போட்டு நூறு நானூறு அப்படின்ற மாதிரி கணக்கு காட்டிடுவாங்க. எனக்கு வந்து நூறுரூபா லாஸ் ஆகும், இரநூறு லாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. சில ஸ்டாஃப்ஸ் வந்து பண்ணுறாங்க தான். அதுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் குறை சொல்ல முடியாது. நீங்கள் வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பெட்ரோல் டீசல் போட்டாலும் சரி, இல்லை ஆயிரம் ஐயாயிரத்துக்கு பெட்ரோல் டீசல் போட்டாலும் சரி, நீங்கள் பில் கேளுங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிஷின் பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பெட்ரோல் பங்க்ஸ் நிறுவனங்கள்லாம் வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கப்போ இதை ஏமாற்ற முடியாது. நீங்கள் வந்து பில் கேட்கும்போது வந்து உங்கள் ஐநூறுரூவாய்க்கு தான் அந்த பில் எடுத்து தரணும். அப்படி எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கான பொருள் டீசலோ பெட்ரோலோ போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இன்கேஸ் வந்து நூறு ரூபாயும் முந்நூறு ரூபாயும் கொடுத்தாங்க அப்படின்னா மாட்டிக்கோங்க. அதனால வந்து கரெக்டான ஃபீல் வந்து கண்டிப்பாக போடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டவுட்லேயே போறீங்க அப்படின்னா எனக்கு பில் கொடுங்க, மிஷின் பில் கொடுங்கன்னு கேளுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மிஷின் பில் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ஏமாறாமல் கரெக்டாக தான் வந்து ஃபியூல் ஃபில் பண்ணிருக்கீங்க அப்படின்ற தைரியம் வந்து உங்களுக்கு வரும். இன்கேஸ் கையில் எழுதி தராங்க அப்படின்னா எனக்கு கையில் எழுதி தர பில் வேண்டாம், மிஷின் பில்லுக்கே கேளுங்க. அப்படி மிஷினில் பில் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க, பழைய மிஷின் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அப்படியே இறங்கி ஆஃபீஸ் ரூம் போயிட்டு எனக்கு வந்து எவ்வளோ ஃபியூல் போட்டிருக்கீங்கன்னு காட்டுங்க, எனக்கு வந்து ஐநூறு தான் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேளுங்க. பழைய ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போது வந்து முந்நூறு நூறு போட்டிருக்காங்களா, இல்லை வந்து உங்களுக்கு வந்து நூறு நானூறு போட்டிருக்காங்களா, கரெக்டான ஃபியூல் தான் ஃபில் பண்ணிருக்காங்களான்ற ரெக்கார்டை தெரிஞ்சுக்கிட்டு திருப்தியாக போகலாம். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறான விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் லேட்டஸ்ட் மிஷின்லாம் இருக்கும்போது வந்து தப்பு பண்ணால் மாட்டிக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து எப்பயுமே வந்து அவங்க தப்பு தான் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல அவங்க பார்க்கறது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபியூலை வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு, அதாவது வந்து அவங்க வந்து ஒரு லாக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாசில்ல வந்து வச்சிருப்பாங்க. அதாவது வந்து அந்த வால்வ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ லாக் இருக்கும். அதாவது வந்து ஃபியூல் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாக் வந்து ரிலீஸ் ஆகும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்கேஸ் வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிடுச்சு அப்படின்னா என் பெட்ரோல்லாம் வீணா போச்சு, டீசல்லாம் வீணா போச்சுன்னு அவங்களை திட்டுறது வீண் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் சொன்ன அமௌண்ட்டுக்கு அவங்க போடுவாங்க. இன்கேஸ் அந்த லாக் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஓவர்ஃப்ளோ ஆகும். இல்லை அப்படின்னா உள்ள ஏதாவது ஏர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபியூல் அதிகமான ஃபோர்ஸில் உள்ள போகும்போது வந்து லைட்டாக கொப்பளிச்சு வந்து வெளியே தெறிக்க வாய்ப்பு இருக்கே தவிர்த்து வேணுன்ட்டே யாரும் வந்து ஓவர்ஃப்ளோ பண்ண மாட்டாங்க. அது வந்து அவங்களுக்கும் ரிஸ்க்கான விஷயம். ஏன்னா ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை. அதனால வந்து அந்த ஓவர்ஃப்ளோ வேணுன்ட்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால வந்து இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தவறு கிடையாது. இப்போ என்னதான்ப்பா சொல்ல வர, எதுக்கு வந்து இவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி எனக்கு கேட்டிங்க அப்படின்னா, நான் வந்து எந்த ஒரு இன்டென்ஷனோடையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. குறைஞ்ச சம்பளம் வாங்கிட்டு நமக்காக வந்து ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நம்ம வந்து பாராட்டினாலும் பரவாயில்ல, அவங்ககிட்ட சண்டை போடுறதோ இல்லை வந்து ஒரு இலக்காரமான பார்வையை வந்து அவங்க பார்க்குறதோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இதை பற்றி யாரும் பேசுறதில்லை. ஏன்னா நம்ம டெய்லியும் அவங்கள பார்க்காம இருக்க போகிறதில்ல. ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இவங்களை பார்க்காம இருக்க போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கொடுக்கறதில்ல. நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பார்க்கலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா சக மனுஷங்களாக வந்து நிறைய பேர் பார்க்கறதில்ல அப்படின்றத பார்த்தீங்கன்னா என்னோட கருத்தாக இருக்குது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ஃபுல்லாக கொடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.